ஈஸ்வரியே.
நன்னானே நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா
நானே நன்னா. ஆமா ஆமா. நன்னா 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 நானே நன்னோ நானே நன்னோ நானே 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 நன்னோ.
நானே நன்னா ஆமா ஆமா. எங்க ஒதுக்கு மூட்டை எல்லாமே தோழலுக்கு தோழலுக்கு ஒத்த பாப்பா ஒத்த பாப்பா வாராரு
தோளில் அடடாடோ. ஒதுக்கி பாடைய ஒதுக்கு பாட தோளில் தோளில் ஒட்ட பாபா ஒட்ட பாபா வாரானே.
தோழலுக்கு ஆமா ஆமா. போட்டு கொண்டோம் போட்டு கொண்டு வாராரு எல்லாமே ஒத்தாப்பா
ஓட்டை கொண்ட அடடாடா. ஒட்ட போனே ஒட்டனோடு ஓட்டை கொண்டு ஓட்டை கொண்டு வாரார வாரார பாப்பாரே.
போட்டு கொண்டு போட்டு கொண்டு. ஆனா அந்த நேரத்துல ஒதுக்கும் மூட்டை தோழ லட்ட ஒத்த பாப்பா
வாரார
ஆனா ஒரு நூறு தொழிட்டு பாராள ஐயருமா.
வேலையிலே
ஏனுங்க ஐயரே,
ஐயனே.
ஏங்க இங்க வேகமா போறீங்க, எங்க போறீங்க?
இருங்கோ, ஒரு நிமிஷம் இருங்கோ.
நெத்தியில பட்ட நாமம், கழுத்துல ஒரு ஒட்டை தொங்க விட்டுக்கிட்டு இப்படி வந்து நின்னுகிட்டு எங்க போறேன்னு கேக்குறீங்களே.
ஆமா யோ யோ
யோ சரியா
எங்கேயோ வேகமா.
வேலையா தெரியுதுங்க.
ஏன் ஏன் என்ன?
சு முடியா ஐயா முதல்ல எங்க ஒரு பூசைகளை குறை குளத்துல
இல்ல பூசிக்கிட்ட போகணும், அதனால உங்களை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் ஐயா.
போய்
அப்புறம் எங்க போறீங்க? வேகமா போறீங்க, என்னமா தோழர் போட்டு போறீங்க,
போன காரியம் விளங்கிரு.
என்ன சமாச்சாரம் சொல்லி போறீங்களோ?
ஆமா ஐயோ, வெளியூர் வியாபாரத்துக்கு போறேன்.
ஓ வியாபாரத்துக்கோ?
வருவீங்களா?
சரி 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 சரி, போன வருவீங்களோ?
ஏன் ஒரு மனசு வெளியூர் போனா வரமாட்டாங்க கொடுக்கு.
என்ன கேட்கணுங்க
உனக்கு இப்ப என்ன வேலை?
உங்களுக்கு தானே? ஏனுங்க ஐயா, உங்களுக்கு கணக்கு முடியுதுங்க.
ஓய்
கணக்கு இன்னையோட முடியுது.
ஆமாங்க ஆமா ஆமா
கணக்கு முடிஞ்சு போச்சு.
ஓலை கிழிஞ்சிருக்கு.
எப்படி வாயில வாரதே கணக்கு முடிஞ்சு போச்சு, ஓலை கிழிஞ்சு போச்சு.
ஆமாங்க. ஏனுங்க
என்ன கணக்கு முடிஞ்சது? யாருக்கு ஓலை கிழிஞ்சது
ஏனுங்க சொன்னா கோவிச்சுக்க மாட்டேங்களே.
சொல்லு.
ஓலை கழியுதுங்க உங்களுக்கு.
சோ யாருக்கு ஏன் ஓலை எது கிழிஞ்சது?
இல்லைங்க, இந்த வாயில போட்டிருந்தீங்களா கோர்ட்ல, அதனால இன்னைக்கோட உங்க கணக்கு முடியுதுங்க.
ஆமா, வாய்தான் முடிஞ்சு தீர்ப்பாயிடுச்சு.
ஆமா ஆமாங்க, அதனாலதான்.
அப்படி சொல்லி அதை விட்டு போட்டு ஓலை கிழிஞ்சு போச்சு, கணக்கு முடிஞ்சு போச்சு. ஆளு ஜெயிச்சு ராஸ்கோ போய்
சரி போன வருவீங்களா?
தடை புடி மண்டை மேல போட்டா போட்டு
சரி
போட்டால் போயிரு.
போயதல என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு அப்பால வருகின்ற பொழுது
சரி சரி போங்க.
ஆமாம்
அந்த ஊருக்குள்ள
ஆமா
சரி.
யாரு வராங்க?
ஆ ஆமா
ஆனா ஏகாலி நல்லி வண்ணான் ஏகாலியானவர்.
ஆமா ம் ஆமா
ஆனா ஊருக்குள்ளதானே வண்ணா வரானா வண்ணான வண்ணா வரானாம்
வண்ணா வண்ணா
ஆ
வண்ணா வரானாம் வண்ணானும் வண்ணாத்தியும் வண்ணா வரானாம்
எங்க வண்ணா வரான அம்மம்மா வண்ணா வரான வண்ணாத்தியே வண்ணானு சேர்ந்து வரான அம்மம்மா சேர்ந்து வரான
வண்ணானும் வண்ணாத்தி விண்ணாரம் பேசிய வண்ணா வரானா அம்மம்மா வண்ணா வரானா.
வண்ணா வரான.
வண்ணா மாறானே அம்மம்மா வண்ணா மாறானா.
இப்படி வண்ணானும் வண்ணாத்தியும் விண்ணாரம் பேசிக்கிட்டு வராங்க.
ஆமா வாராங்க
ஏனுங்கோ
ரெண்டு பேருமா வண்ணாந்த பெண்ணா.
ஏனுங்கோ உங்கோ மேக்காலோட்டு சீலை எடுத்து வந்து ஐயன் இருக்கிறாங்க.
ஏனுங்க ஐயனே,
மேக்காலோட்டு சீலை எடுத்துட்டு வந்தீங்களா
ஏனுங்க ஐயனே,
இப்பெல்லாம் போற நைட்டுக்கு சீலைகள் இல்லை.
ஐயனே.
ஐயனே?
எப்பட தாருது பொண்டாட்டியா தாருது
நம்ம வீட்டுக்காரங்க. ஆமா ஆமா
எங்க வீட்டுக்காரரு.
புருஷனா?
ஆமாங்க.
ஆமா.
நல்ல சோடி ரெண்டு பேர்.
ஏனுங்கோ ஐயனே எங்க போறீங்க?
ஓய்,
எங்க போறீங்க?
வெளியூர் வியாபாரத்துக்கு போயிட்டு இருக்கிறேன்.
அப்படிங்களா?
ஓஹோ, வியாபாரத்துக்கா போறீங்க?
ஆமா.
அப்புறம் வியாபாரத்துக்கு போனா போனா வருவீங்களா?
ஏனுங்க ஐயனே இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல
நீ காட்டுங்க. அரை நாள் இது ஏஞ்சாமி வியாபாரத்துக்கு போறது. உங்களுக்காக பாருங்க, 3 நாள் வெள்ளாயில வச்சு வெளுத்து கோடி கோடி தான் கோடி போட்டு போங்க. ஏன் சாமி போட்டுட்டு போங்க, நல்லா இருக்கு போங்க. ஆள் மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரி இருப்பீங்க. வெள்ளை வந்து ரெண்டு மேட்சிங் கரெக்டா இருக்கு. சட்டை வேற.
நம்ம வீட்டுக்காரர் சொன்னா சரியா இருக்கு பாத்துக்கோ.
ஆமா.
கோடியே ஓட்டுங்க.
அதனால கையில நீ வந்து மாத்திட்டு போங்க, ஓடி போட்டுட்டு போங்க.
ஏன் சாமி நல்லா இருக்குது பாருங்க, உங்களை பாக்குறதுக்கே லட்சணமா இருக்குது.
ஆமா.
இப்படியே போனீங்கன்னு வச்சுங்க திரும்பி வர மாட்டீங்க. போட்டு போங்க சார்.
வடங்க
ஏன் கையில
முதல்ல
ஐயனா பேசுறாங்க.
வெளியூர் வியாபாரத்துக்கு போறோம்னு சொல்ற கோழி போட்டு போங்க.
ஓ ஐயனா, எவ்வளவு தூரம் அதை கஷ்டப்பட்டு வெள்ளை பண்ணி கொண்டு வந்திருக்கிற.
ஏன் சாமி
இந்த துணியை வெளுக்கற கொடுத்து 6 மாசம் ஆகி போச்சு.
ஆமா,
அண்ணாமலை அண்ணாமலை
சைக்கிள் யார் வருது?
அண்ணன் தம்பி இல்ல.
இது வந்து உள்ள பந்தலுக்குள்ள ஆட்டம் பாரு, பட்டாசு.
இவர் நம்மளை வியாபாரத்துக்கு கூடிய பேர் கொண்டாங்க சைக்கிள்ல
சைக்கிள்.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
சைக்கிள் போகல அப்படின்னு ஏன் நடந்து போறாங்க அப்படின்னு
இந்த பாட்டு
வியாபாரத்துக்கு போலாமா? ரெண்டு பேரும் போயிடலாம்.
மணக்குது, மயக்கமே வந்து.
அப்படி போற சேர்ல. ஆனா
ஆமா
வியாபாரத்துக்கு வெளியூருக்கு போறேன், கோடி போட்டு போன சொல்றியே,
ஆமாங்க சுவாமி.
ஆமா.
நியாயமா அப்படிங்களே?
சரி.
இல்ல, நான் இந்த துணியை கொண்டு வந்து கொடுத்து இன்னைக்கு 6 மாச காலம் ஆகுது.
ம். ஆமாங்க
ஏன் சாமி?
துணியை வெள்ளாக வச்சு வெளுத்து கொண்டு வர சொல்லி
ஆமாங்க
ஆமா ஆமாங்க
2 பேர் போனா வாரதில்லை.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து ரோட்ல தடத்துக்கு நின்னுட்டு கோடி போட்டு போங்க அப்படிங்கிறீங்க, நியாயமா அது?
சுவாமி. ஏனுங்க சுவாமி?
ஐயனே ஏன்னு கேளுங்க, எங்களுக்கு பாருங்க மாத்தி மாத்தி தேவை வருது, நல்லது கெட்டதெல்லாம் வருது.
சாமி. ஆமா,
அதனால உங்க வேட்டி வெளுக்கிறதுக்கு நேரம் இல்லை, வேற ஒண்ணும் இல்லைங்க.
அதுவும் இல்லாமங்க சுவாமி.
ஐயப்பா, வீட்டுல ஒண்ணு போய் கொடுத்துட்டு போக, நான் வந்த அப்புறம் பாத்துக்கிறேன்.
ஆ ஆஹா அப்படிங்களா?
ஏன் சாமி
ஆமா
ஆ
வருவீங்களா?
என்று சொல்லி சொல்ல கண்ட உடனே காமாட்சி வந்து அழுகிறா.
ஆம்.
ஆமா.
சாமி, கோடிய கண்டுட்டு கோட்டை விட்டு போலாமா, வெள்ளைய கண்டு விட்டு வெளியூர் போலாங்களா சாமி?
ம். ஆமா
ஆமாம்
ஆமா.
வேண்டாம் கம்மன் இருக்கும் என்று
ஆஹா.
ஆமாம்.
சொல்லையிலே
சரி.
ஆமா.
அன்னவார கொண்டு ஓட்டா,
சரி.
ஆம்.
அன்னவார கொண்டு ஓட்டா,
ஆஹா.
அட
அவங்களுக்கு போடுற ஓடி சாமி, ஒரு கவலை இல்லாம இரு என்று
இரு.
ஆமாம் சாமி.
ஆமா.
சொல்லிட்டு வழியில் வரார்.
ஆ
அப்படி வரையிலே
சரி.
வருகின்ற பொழுது
ஆனா மாட்டு வண்டியில் கட்ட முட்டியானதை ஏற்றி
ஏத்தி
ஏத்தி.
கட்ட விறகானது. ஆமா,
விறகு வருது பாவம்.
ஆமா.
விறகுல 3 கட்டானது போட்டு ஆமா மாட்டு வண்டி வருது.
போட்டு. ஆமா.
ஆனா விறகு சும்மா கொண்டு வராங்க.
ஆமா.
ஆம்.
இப்படி எல்லாம் தானே
சரி.
சரி.
ஆசாரிக்கு ஆகா சகனங்கள் வருது,
வருகிறது.
ஊரா சயனம்.
பொல்லா சொப்பனங்க வருது.
ஆமா.
காமாட்சி வந்து இப்படி அழுத புலம்பிலே அப்ப சொன்னார் ஆசாரி,
ஆமா.
ஆஹா.
அடி பெண்ணே காமாட்சி, இப்படியே அழுகிறீங்களோ, எனக்கு ஆகாத கனவு வந்து சொல்றேன், பொல்லாத கனவுல சொல்றேன் பெண்ணே காமாட்சி, நான் அந்த நேரத்துல தானே பெண்ணே
ஆ சரி. ஆமா ஆமா ஆமா.
சுவாமி.
சயனங்களே கண்ணா சயனங்களே
பெண்ணே அரஞ்சுவாரோ போராடி போராடி
ஆகாதோ சயனங்களே சயனங்களே
சயனங்களே.
நானே அரைஞ்சு வாரா அஞ்சு வாரா போறேனம்மா போறேனம்மா.
பெண்ணே பொல்லாச்சாயங்காலே ஆனந்தாயங்காலே
சயனங்காரே சயனங்காரே
பெண்ணே போய் பார்த்து போய் பார்த்து வாரம் பெண்ணே வாரம் பெண்ணே
பொல்லாதா பொல்லாதோ சயனங்காரே சயனங்காரே
சயங்காலே சயங்காலே
நானே போய் பார்த்தேன் போய் பார்த்தோம் வாரம் பெண்ணே வாரம் பெண்ணு
நான் சாயங்காலே போய் அரைஞ்சு வாரம் பெண்ணே சாயங்கால போய் பார்த்து
சரி.
வாரம் பெண்ணே
என்று சொல்லி காமாட்சி அம்மா எட்டி வருஷம் இடது காலில இடது காலில எட்டி வருஷம் போட்டு இந்த ஆசாரியப்ப வல்லத்தை எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கு போறோம்னு புறப்பட்டு வருகிறார்.
ஆமாம். அடடே. சரி. ஆமாம்.
வருகிறார்கள்.
இப்படி காடு மலை வனங்களை எல்லாம் கடந்து
சரி. ஆம்.
தொடர்ந்து
ஆசாரி புறப்பட்டு வருகின்ற பொழுது அப்பவானால் ஆசாரி வெள்ளாங்குளத்தவருக்கு பக்கமா வந்தார்.
சரி. ஆம். வருகிறார்.
வெள்ளாங்குளத்துக்கு பக்கமாக வருகின்ற பொழுது ஆனா நல்ல உச்சி பொழுதா இருக்குது.
அடடே. ஆமாம்.
இருக்குது.
இந்த நேரத்துல போனா காரியமாகாது.
சரி. ஆமாம்.
தோல் பாரம் கட்டு சாப்பாடு இருக்குது.
ஆமாம். உண்மைதான்.
இந்த கட்டு சாப்பாடை சாப்பிட்டு போட்டு கொஞ்ச நேரம் சலுப்பா இருக்குது.
சரி.
வெள்ளாங்குளத்துல தங்கி இருந்து போலாம்.
ஆமாம். போலாம்.
ஏழு வெள்ளாங்குளத்துக்கு வந்து வாக்கிறேன்.
சரி.
பார்த்தோம்
நாரை வரகாத 48 மதகுடிய வெள்ளாங்குளம் இருக்குது.
இருக்கிறது.
ஈரையில 14 மதகுகள் இருக்குது.
ஆமா இருக்குது.
வெங்கல மதகு இருக்குது. பக்கத்துல மூக்கல பிள்ளையார் வெள்ள விநாயகர் இருக்கிறார். இந்த ஆசாரி வந்து வெள்ளாங்குளத்தை கையாலை எல்லாம் தண்ணி வானதை குடிச்சிட்டு கட்டி சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் நேரில் தூங்கி திரும்ப போட்டு அவ வெள்ளாங்குளத்தை ஏறுகிறதானே.
ஆமா சரி முடிச்சிட்டு ஆமா போகலாம்னு. ஆமா
சாமி மடுத்து உறங்கி இட்டார் பாவி.
நன்னேரம்.
அடுத்தபடியாக ஆசாரி புறப்பட்டு வளநாடு சென்று தந்திர வழியில சூழ்ச்சியானது பண்ணி வல்லங்களை எப்படி கொடுக்கிறார் என்கிற கதையெல்லாம் பாடுகின்ற பொழுது வரும் சாமியரே நாம் அன்பு காணிக்கையா பாடி பாடி போவர்க்கு பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரந்தோகர் போவர்க்கு சுபமங்காளம்.
சரி சென்று ஆமா ஆமாங்க சுவாமி.
சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை இத்தோட நாடகத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.